அம்மா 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 அம்மா
ஐயோ,
அவர் விழுந்துட்டாருடி.
வா வா, என்ன பாப்பா?
வந்து தூக்கு. ஐயா, என்னப்பாச்சு?
ஐயோ, என்னப்பா ஆச்சு?
என்னால முடியலம்மா.
உள்ள ஏந்திரி.
மெதுவா கூட்டிட்டு வாமா.
முடியலையே அம்மா,
மெதுவா மெதுவா பாத்து வாங்க.
என்னன்னே தெரியலையே.
முடியலம்மா, முடியலையே.
மெதுவா உட்காருப்பா. நீ போய் உடனே வைத்தியரை கூட்டிட்டு வா போ.
அம்மா அம்மா அம்மா.
சரிக்கா. என்னங்க பண்றது?
என் செல்ல குட்டி, அப்பா உன் கூட விளையாடிட்டே இருப்பனா செல்ல கண்ணா.
வீண விஷயம் எந்த அளவுல இருக்கு?
இப்பதானே பையனை பத்தி தெரிய வந்திருக்கு. அவன் இந்த ஊருக்கு வரட்டும், என் காரியம் ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும்.
ராமச்சந்திரா, ஒன்றும் கவலைப்படாத. இப்பதான் நம்ம ஊருக்கு கூட்டின்னு வந்துட்டியே. தோடீஸ்வரனை கார்த்தால ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி தரிசனம் பண்ணா எல்லாம் சரியா போயிடும். மிச்சத்தை அவன் பார்த்துப்பான். எல்லாத்துக்கும் மேல இவ எங்க இருக்கா?
சுந்தரம்பா அசோகனை அவாத்துல வச்சுக்காம நம்மாத்துக்கு எதுக்கடி கொண்டு வந்து விட்டா?
அதான் சொன்னாளே, நீ நான் அக்கா எல்லாரும் இங்க இருக்கோம், இந்த ஆத்து சூழ்நிலை அவனை சீக்கிரமா மாத்திரோன்னு.
இல்லடி, இதுல ஏதோ மர்மம் இருக்கு.
இந்த பாருங்க, நீங்களா கொண்டு போய் அவனை வெளிநாட்டில் விடணும்னு நினைச்சாலும் அது நடக்காது. அவனுக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. ஒரு பொண்ணால தான் அவனை தடுத்து நிறுத்த முடியும். அவன் நிறுத்துவான்.
பாவண்டா பானு, அவளை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அனாவசியமா கவலைப்படாத நீ. அவாத்து ஐதீகம் தெரிஞ்சு அவளை கல்யாணம் பண்ணிக்க ஒரு ரூபாய் வரப்போறதில்ல. அவளுக்கு நீ தான், உனக்கு அவ தான்.
இந்தா பால் குடி. ஏய் ஏய், இவனுக்கு இப்படியெல்லாம் கொடுத்தா சரிப்பட்டு வராது. கையில ஒரு பெரம்பு வச்சுட்டு தான் கொடுக்கணும்.
காயத்ரி, காயத்ரி,
வாங்கக்கா. இப்பதான் உங்க தம்பி பார்க்க வழி தெரிஞ்சுதா?
எனக்கே இப்போதாம்மா தெரிஞ்சுது. அசோகன் எங்க?
அதோ சத்த நேரம் முந்தி பூமிக்கு பாலாபிஷேகம் பண்ணா அடுத்து என்ன பண்ண போறானோ தெரியல.
அசோகன், அசோகன், நான் உன் அக்காடா. என்ன தெரியல?
இப்படிதான்க்கா ஏடா கூடம் எதனா பண்ணிட்டே இருப்பான். நேக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அக்கா டாக்டர், தம்பி மென்டல். ஐயோ அக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
நீ எந்த அர்த்தத்துல சொல்லியிருந்தாலும் அது உண்மைதானே? இப்ப கூட அசோகனை சைக்காட்ரிஸ்ட் கிட்ட காமிக்காம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாம இங்க உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
நம்ம ஊர்ல இருந்தா சீக்கிரமா குணமாயிடுமா? எவ்வளவோ பேருக்கு என்னென்னமோ நடக்குது. உங்க தம்பிக்கு குணமாகாது
அப்படின்னா அம்மா எதுக்கு என்ன டாக்டருக்கு படிக்க வைக்கணும்? இங்கே இருந்து வைத்தியம் பார்க்க சொல்லி எதுக்கு வற்புறுத்தணும்? எங்க குடும்ப விஷயத்தை பத்தி பேசினா தலையும் புரியாது காலும் புரியாது, எல்லாம் ஒரே புதிரா இருக்கு.
என்ன பானு, புதிர் கிதிர்னு காதுல விழுந்தது?
அது ஒண்ணும் இல்லண்ணா, அக்காவோட அம்மா தீராத பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறா இல்லையா, அப்புறம் என்னதுக்கு டாக்டருக்கு படிக்க வச்சா அப்படின்னு புலம்பின்னு இருக்கா. நான் எதுக்கு இந்த ஊர்லன்னு அழுத்துக்கிறா.
தப்பு பானு, உன்னால் எவ்வளோ பேருக்கு நன்மைன்னு யோசிச்சு பார்த்தியா?
என்னத்தை யோசிக்கிறது? என் மெடிக்கல் சயின்ஸுக்கு கிடைக்கிற மதிப்பை விட அம்மாவோட அருள் வாக்குக்கு தான் மதிப்பு அதிகமா கிடைக்குது.
பலிக்கிறதேக்கா, பின்ன அதை மதிக்க தானே செய்வா.
என்ன அருள் வாக்கு? ஆனா அசோகனை டாக்டர்கிட்ட காமிக்கிறதா நல்லதுன்னு தோணுது.
இவன் குணமாகறானான்னு பாரு, இல்லைன்னா அப்புறமா பேசு.
Sir post.
Gayatri, Gayatri, இங்க பாரேன்.
என்னண்ணா?
சிங்கப்பூர் போறதுக்கு ஏஜென்ட் கிட்டே தபால் வந்திருக்குடி. ஏய் குட்டி சாத்தான், கூடிய சீக்கிரமே நானும் சுவாமிநாதனும் சிங்கப்பூர் போகிறோம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். இனிமே உன்னையும் சுவாமிநாதனையும் இந்த ஊருக்குள்ள பார்க்க முடியாது. இந்த நல்ல விஷயத்த கோயிலுக்கு போய் அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம். பானு, ஏன் இதுக்காக கவலைப்படுற?
நிஜமாவே சிங்கப்பூர் போறியா?
நிச்சயமா. ஓஹோ, சுவாமிநாதனும் என் கூட வரானேன்னு வருத்தமா?
என்ன சொல்ற நீ?
சுவாமிநாதன் கொடுக்க சொன்ன நாவல்ல அண்டர்லைன் பண்ணியிருந்ததை படிச்சியா இல்லையா?
பல தடவை படிச்சிருக்கேன், அதுலதான் உன் மனசு எனக்கு தெரிஞ்சது. ஆனா அதுக்கு முன்னாடியே நீ என் மனசுல இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியாம போச்சு?
என்னது, நான் உன் மனசுல இருக்கேனா?
ஆமா சங்கரா, நீ தான் என் மனசுல இருக்க.
பானு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
ப்ளீஸ், நீ சிங்கப்பூர் போக வேண்டாம், இங்கேயே இரு. தினம் தினம் எங்க வீட்டு மருமங்களுக்கு நடுவுல புடுங்கிட்டு இருக்கிற எனக்கு யாருமே இல்லை சங்கரா. ப்ளீஸ்
மைதிலி,
பானு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
சங்கர்.
மைதிலி, சங்கரா, மைதிலி எங்க? என்னாச்சு இவனுக்கு? மைதிலி, மைதிலி, எங்க போனா இவோ?
திரும்பவும் சொல்றேன் கேட்டுக்குங்க, இது சாதாரண கிராமம் இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீ குருடனா நடிச்சாலும் உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு அப்பப்போ எனக்கு தெரிவிச்சுட்டே இருக்கணும்.
சரி.
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருக்கணும். என்ன, போங்க. <laughs> ஹலோ, நம்ம ஆளுங்களா ஊருக்குள்ள போயிட்டாங்க. ம்.
கடகக்கேணி பூசமாந்தர் தோஷம் போக்கும் நேச தீர்த்தம்.
இந்தப்பா நில்லு நில்லு, அப்படியே நில்லு. ஆ, கண்ணு தெரியாதா பாவம், அதான் ரோடுக்கும் கணத்துக்கும் வித்தியாசம் தெரியாம இந்த பக்கம் வந்திருக்க.
ஐயா யாருங்க?
நான் யாருன்னு சொன்னா நோக்கு புரியவா போறது? நீ யாருப்பா?
ஐயா நான் ஒரு கபோதிங்க, பிச்சை எடுத்து என் வயிற்று பொழப்ப தள்ளிக்கிட்டு வர்றேன். ஐயா இது தோடிபுரம் தானுங்களே?
ஆமா,
சாமிக்கும் இதே ஊர் தானுங்களா?
இந்த ஊர்ல. ஆனா ஒண்ணு கபோதின்னு சொல்லிண்டியே, நீ கண்ணு தெரியாத கபோதி, நான் கண்ணு தெரிஞ்ச கபோதி, அதான் வித்தியாசம்.
வேடிக்கையா பேசுறீங்க. கோயிலுக்கு எப்படிங்க போகணும்?
ஏன் அங்க உட்காந்து பிச்சை எடுக்க போறியோ?
ஆ ஆமாங்க, ரொம்ப பேர் போன கோயிலுங்களாம். நிறைய கூட்டம் வரும், தட்டு நிறைய காசு விழுகும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
விவரமான ஆளாத்தான் இருக்க, பரவாயில்ல வா, நானே உன்னை கொண்டு போய் கோயிலாண்ட விட்டுறேன். வரியா?
ஆ
வாப்பா, வா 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 வா. மொள்ள பார்த்து. என்னமோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது.
ஆமா சாமி, எங்கேயோ மணி சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, எங்கேன்னு தெரியலையே.
ஏன்பா நோக்கு பொறப்புலேருந்தே கண்ணு தெரியாதா இல்லை பாதியில தான் போச்சா?
பிறந்ததுலேருந்தே கண்ணு தெரியாது சாமி.
அப்படியா?
ஆமா சாமி, வெளிச்சம் எது இருட்டு எதுன்னு தெரியாமலே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
அது இந்த லோகத்தில் சில சமயம் கண்ணு தெரிஞ்ச வாழ்க்கை அந்த கதி தான். ஆமா, நீ இந்த பாம்பு பார்த்துருக்கியோ?
பாம்பா அப்படின்னா
என்னப்பா அது பாம்புன்னா அது? ஓ, நோக்குதான் கண்ணு தெரியாதே, நீ எங்கே பார்த்துருக்க போற? சரி, இந்த பாம்பு எப்படி இருக்கும்னு யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காளோ?
எப்படி சாமி?
ஒன்றும் இல்லை, இந்த கையில் வச்சிருக்கேன் இந்த குச்சி இந்த நீட்டத்துக்கு தான் இருக்கும்.
ஆ
ஏன்னா பிடிப்புக்கு கொஞ்சம் வழவழன்னு இருக்கும். இரு, நான் உனக்கு புரிய வைக்கிறேன்.
ஐயோ சாமி,
என்னப்பா பயந்துட்டியா? கண்ணு தெரியாதப்பவே இவ்வளோ பயப்படுறியே, தெரிஞ்சா இன்னும் எவ்வளோ பயப்படுவ?
சாமி வேண்டாம் சாமி, நீங்க யார் சாமி? விளையாடாதீங்க சாமி, என்னை கோயிலில் கொண்டு போய் விட்டுடுங்க சாமி.
இருப்பா இருப்பா, ரொம்ப பயப்படுறியே. சும்மா தமாஷ் பண்ண, அவ்வளோதான். நீ யாருன்னு நான் சரியா தெரிஞ்சுக்க வேண்டாமா? இரு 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 இரு, அவசரப்படாத. இப்போ நீ தூக்கி எறிஞ்சிய அந்த பாம்பு இல்லை, உன் குச்சி, அதை எடுத்துன்னு வந்துடுறேன், இரு.
இந்தப்பா. ஆஹா, பாம்புன்னு நினச்சின்னு பயந்துட்ட இல்லையா? பயப்படாத, குச்சி தான். கோயிலுக்கு தானே போனோம்.
ஆமா.
வா வாப்பா, படி பார்த்து வா. உக்காரு உக்காரு உக்காரு. கோயிலில் இந்த இடத்துல நீ உக்காந்தீன்னா வரவா போறவா கண் பார்வையெல்லாம் உன் மேலே படும். அப்போ தான் நீ வந்த காரியம் எதுவோ அது ஈடேறும்.
ரொம்ப நன்றி சாமி.
இரு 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 இரு, இடத்த காமிச்ச உனக்கு முதல் பிச்சி நானே போட்டுறேன்.
ஆ ஆ, பச்சை வாழைப்பழமா சாமி? எப்படி சாமி?
கண் பார்வை இல்லாதவா தடவி பார்த்து தான் அதை வாழைப்பழம்னு சொல்லுவா. நீ அதெல்லாம் செய்யாமலே கரெக்டாக சொல்லிட்டியே. பலே, நீ கண் பார்வை இல்லாதவனா? ம்,
வாசனையை வச்சு சொன்னேன் சாமி.
இது இன்னும் விசேஷம். வெறும் வாசனையை வச்சே இது பச்சை வாழைப்பழம்னு சொல்லிட்டியே. பலே பலே, நன்னா இருப்பா.
ஆ.